வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெலகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், அதில் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் இப்போ நடக்கிற இன்டர்நேஷ்னல் மேட்சஸை பார்க்கும்போது யூஎஸ்ஏ வர்சஸ் ஓமன் அந்த மேட்ச் தான் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நேற்று நம்ம சொன்ன மாதிரி பிளேயர்ஸு ட்ரீம் லெவன் எல்லாமே நல்லா வந்தாங்க, டாஸ் வின் பண்ணாங்க. வின்னிங் டீம் மட்டும் ப்ரைமில் வச்சுருக்கிறோம் பெய்டு மெத்தடில். அது விருப்பம் உள்ளவர்கள் அதை பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா விஷயத்தையும் நம்ம ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். சரி, ப்ரெடிஷனுக்குள்ளார வந்துடலாம். டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா toss U S A, United States America win பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஓமன் டீமில் யாரா நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேட்ச்சு நைட்டு ஏழு மணி முப்பது நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குது இந்தியா டைமில், ஓகேங்களா. அந்த நாட் டைமுக்கு ஆறு மணிக்கு ஓமனில் மஸ்கட் அப்படின்ற இடத்துல வந்து மேட்ச் நடக்குது. ஓமனில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பேட்டிங் ட்ராக், ஓகேங்களா. ஸோ விக்கெட்ஸ் போனாலும் ரன் வரும். பேட்டிங் ஃபேவர், ஆல்ரவுண்டர் ஃபேவரில் வந்து நீங்கள் வந்து நம்ம டீம் எடுக்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். அந்த வகையில் ஓமன் டீமில் ஆமீர் கலீம், ஜதீந்தர் சிங், ஹம்மத் மிஸ்ரா, வாசிம் அலி, முகமது நமீம் நதீம், சுஃப்ராயன் மெஹ்மூத், சாமை ஸ்ரீவாட்சா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஏழு பிளேயர் சொல்லியிருக்கேன். யூஎஸ்ஏ டீமில் ஆண்ட்ரூஸ் கோஸ், ஸ்டீவன் டைலர், முக்கமுல்லா, ஜஸ்டேஜே ரெட்டி, சாய் சாய் தேஜே ரெட்டி, முக்கமுல்லா அவரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆரோன் ஜோன்ஸ், ஹர்மித் சிங், நோஸ்டோஷ் கெஞ்சிகே, ஜுனாய் ட்ரைஸ்டோல், அலிகான் இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கேப்டன் விசியா யார் யார் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆமீர் கலீம், சஃப்ராயன் முகமது மெஹமூத், யூஎஸ்ஏ டீமில் ஆண்ட்ரூஸ் கோஸ், அப்படி இல்லைன்னா ஸ்டீவன் டைலர். ஒரு இன்னொரு ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோன் ஜோன்ஸ் இவங்களாம் வந்து ட்ரை பண்ணலாம். செகண்ட் பேட்டிங் பண்ணும் பட்சத்தில் Aaron Jones, Steven Taylor, Andries Gous இவங்களாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. செகண்ட் பவுலிங் பண்ணுறாங்க இன்கேஸ் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நஷ்டோஸ் செஞ்சிகே, கெஞ்சிகே, ட்ரைஸ்டோல் கூட second batting second bat second bowling பண்ணுறாங்கன்னா வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க, ஓகேங்களா. அந்த டீமில் அதே போல் செகண்ட் பேட்டிங் பண்ணும்போது மிஸ்ரா, முகமது மிஸ்ரா அவர்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ஆமீர் கலீம், ஜதீந்தர் சிங் இவங்களாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. செகண்ட் பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா சஃப்ரைன் முகமது அவங்களாம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. இதுதான் வந்து இந்த மேட்சுக்கான ப்ரிடிக்ஷன். ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து batting ground, so one fifty above வந்து ஷுவராக வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேங்களா.
இதுவே வந்து நம்ம ஃபஸ்ட் செகண்ட் பேட்டிங் வரும்போது கொஞ்சம் ரொட்டேட் ஆகும். அதுக்குண்டான ஸ்டாட்ஸ்லாம் எடுத்து வச்சு நீங்கள் இது பண்ணணும். நம்ம சைடில் வர ப்ரிடிக்ஷனை வந்து நம்ம கொடுத்தாச்சு, ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். டாஸ் யூஎஸ்ஏ, பெஸ்ட்டு பிளேயர்ஸ் ஓமனில் ஆமீர் கலீம், ஜதீந்தர் சிங்கு, அமித் மிஸ்ரா சாரி ஹம்மட் மிஸ்ரா, வாசிம் அலீம், முகமது நதீம், சுஃப்ராயின் மெஹமூத், சமாய் ஸ்ரீவாட்சா. இந்த பக்கம் யூஎஸ்ஏ டீமில் ஆண்ட்ரூஸ் கோஸ், ஸ்டீவன் டெய்லர், முகம் முக்கமல்லா, ஆரோன் ஜோன்ஸ், ஹம்மித் சிங், நஸ்டுஷ் கெஞ்சிகே, அலிகான். கேப்டன் விசியா ஆமீர் காலிம், சஃப்ராயின் முகமது, ஆண்ட்ரூஸ் கோஸ், ஸ்டீவன் டெய்லர். இன்னொரு கேப்டன் வேணும்னா கேப்டன் விசியில் ஆரோன் ஜோன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதான் நம்மளோட ப்ரெடிக்ஷன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக எந்தெந்த அப்டேட் வேணுமோ அதை இது பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டெலிகிராம் சேனலில் தான் எல்லா அப்டேட்டும் வரும். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.